மலர்விழி தயக்கத்துடன் வெளியே நின்று கொண்டிருந்தாள். அதன் பின் ஒரு பெருமூச்சை விட்டு உள்ளே நுழைந்தாள். யாரது என லட்சுமி அம்மா, ராதா, வினோத் மூவரும் பார்த்தார்கள். அவள் வினோத்தை பார்த்துவிட்டு, இங்க வெற்றி சார் ஆபீஸ் தானே இது என மலர் கேட்க, ஆமா நீங்க என வினோத் கேட்க, அங்க என்ன சத்தம் என கேட்டுக்கொண்டே வெளியே வந்தான் வெற்றி. என்னங்க என மலர் அவனை பார்த்ததும் கையசைத்தாள். நீ என்ன பண்ற என வெற்றியின் பார்வை லட்சுமி, ராதா மற்றும் வினோத் என மூவரையும் பார்த்தது. உங்களுக்கு லஞ்ச் கொண்டு வந்தேன் என நின்றாள் மலர். லஞ்சா என ராதா மற்றும் லட்சுமியின் கண்கள் விரிந்தது. மணி என்ன என நேரத்தை பார்த்தான். மதியம் பன்னிரண்டரை என காட்ட, ஏ வெற்றி பையன் பொண்டாட்டிடி இது, பார்க்க மூக்கு முழிமா அழகா இருக்கா, ஆனா இந்த சிடுமுஞ்சிக்கு இப்படி ஒரு கிளி மாதிரி ஒரு பொண்ணு என சலித்து கொண்டார்கள் இருவரும். லட்சுமி ராதாவுக்கு சிக்னல் கொடுக்க இருவரும் சிரித்து கொண்டார்கள். வினோத் வெற்றியின் பார்வை அவன் மீது பட்டு, நீங்க மூணு பேரும் லஞ்ச் கிளம்புங்க என கூறினான். இன்னைக்கு சனிக்கிழமை, அதனால ஆபீஸ் ஹாஃப் டே தான் என்றார் லட்சுமி. மலர்விழி அங்கு பணிபுரிபவர்களையும் வெற்றியையும் மாறி மாறி பார்த்தாள். லட்சுமியின் மனதில் கல் நெஞ்சக்காரன் கரையறானா பாரு என நினைத்தார். ராதாவின் மனதில் வாய்ப்பே இல்ல, ரெண்டு மணிக்கு தான் எப்போ அனுப்புவான் இந்த சிடுமூஞ்சி என நினைத்தார்கள். ஊசி விழுந்தால் சத்தம் கேட்கும் அளவுக்கு இருக்க கடைசியாக வெற்றி வாயை திறந்தான். நீ உள்ள போ என்றான். அவள் தலையசைத்து விட்டு வேலை செய்பவர்களை பார்த்து கொண்டே உள்ளே சென்றாள். நீங்க மூணு பேரும் கிளம்புங்க என்றான் வெற்றி. ராதா மற்றும் லட்சுமி இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள, போயிட்டு வாங்க, திங்கக்கிழமை ஷார்ப்பா எல்லாரும் ஆபீஸ்ல இருக்கணும், வாட்ஸ்அப்ல அப்டேட் பண்றேன் என்று விட்டு கை கட்டி கொண்டே நின்றான். ஐயோ, இன்னைக்கு இடியும் மழையும் வெளுத்து வாங்கும் போலயே, இது வெற்றிதானா? வெற்றியே தான் என உள்ளுக்குள் தோன்ற சிரிப்பும் உற்சாகமும் ததும்ப வேக வேகமாக கிளம்பினார்கள் மூவரும். நீங்க சாப்பிடுங்க சார், நாங்க போய்க்குவோம் என வினோத் கூற, வெற்றி தாடையை தேய்த்து கொண்டே, செக்யூரிட்டி ஆபீஸ்ல மூணு சிஸ்டம் இருக்கு, பேசாம அங்க உங்களை வர வைக்கலாமா என யோசிக்கிறேன் என்றான். ஐயோ கடங்காரா, வினோத் வினோத் கோணை வாயை மூடிட்டு இருக்க மாட்டான் போல, இவனே மலை இறங்கி வந்திருக்கான் என ராதா புலம்பிக் கொண்டே மாய் பையை மாட்டியவர், சார் எங்க பாப்பாவுக்கு ஸ்கூல்ல ப்ராஜெக்ட் இருக்கு, அதுக்கு கடைக்கு போய் திங்ஸ் வாங்கணும், இப்போ கிளம்புனாதான் சரியா இருக்கும், நானே கேட்கணும்னு இருந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க என கூறினாள். ம் போங்க என அவன் ஒரு வார்த்தையில் முடித்துவிட்டு ஓடுடி என லட்சுமி உற்சாகமாக கிளம்பினாள். இனி திங்கள் வந்தால் போதும் என பெண்கள் இருவரும் ஓடிவிட வினோத் மட்டும் தனியாக மாட்டிக்கொண்டான். என் முகத்துல என்ன எழுதியிருக்கு சொல்லுங்க வினோத் என வெற்றி அதட்ட, ஒன்னும் இல்ல சார் என அவனது குரல் சன்னமாக ஒலித்தது. சீக்கிரம் கிளம்பு என்றான் வெற்றி. தோ சார் என வேகமாக அங்கிருந்து ஓடிவிட்டான் வினோத்.
அடுத்த நொடி அவர்களின் பத்திர பணியாளர் தனிப்பட்ட குழு வாட்ஸ்அப்பில் பரபரப்பானது. அனைவரது பேச்சுகளும் வெற்றியை சுற்றியே இருந்தது. உன்னை யார் இதெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னா? எதுக்கு உனக்கு சிரமம்? நான் உன்கிட்ட இதெல்லாம் செய்யி கொண்டு வான்னு கேட்கவே இல்லையே. எல்லாத்துக்கும் காரணம் எங்க அம்மா தானே என சொல்லிக்கொண்டே உள்ளே வந்தான் வெற்றி. அவங்கள எதுக்கு திட்டுறீங்க? வீட்டுல பிரியாணி மட்டன் குழம்புன்னு தடபுடலா பண்ணாங்க, உங்களுக்காக கொடுத்து அனுப்பிச்சாங்க ஆசையா. எதுக்கு இப்படி பேசுறீங்க? எப்போ பாரு அவங்கள திட்டிக்கிட்டு தான் இருக்கீங்க என்றாள் மலர். அடேங்கப்பா, அக்கறை பயங்கரமா இருக்கு. எனக்கு நீ சொல்லி தரியா? ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காத என அவளின் உதட்டை பார்த்தே கூறினான் வெற்றி. மலர் அவனை முறைத்து பார்த்தவள் பரிமாற வர வேண்டாம் என்பதைப் போல் கையை நீட்டினான் வெற்றி. அவளும் சிலுப்பிக் கொண்டே எதிரில் அமர்ந்து உணவை போட்டுக் கொண்டவள் மெதுவாக பிசைந்து வாயில் வைத்தவள் கண்கள் கலங்கியது. வெற்றி அவளின் உதடுகளை பார்க்க எண்ணி மெல்ல நிமிர்ந்து பார்க்க அவள் அழுவது தெரிந்தது. என்னாச்சு இவளுக்கு என மனம் பரிதவிக்க, என்னாச்சு உனக்கு காரம் அதிகமா இருக்கா என கேட்டான் வெற்றி ஆளுமை குறையாமல். அவன் பார்க்கிறான் என தெரிந்ததும் வேகமாக கண்ணை துடைத்து கொண்டே மலர்விழி, பிரியாணி ஒரு குறையும் இல்ல, இது என்னோட எமோஷனல் பார்ட் என்றவள் மெதுவாக, ஒருத்தங்க இருக்கும்போது அவங்க முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியாது, அவங்க இல்லாதப்போதான் அதோட வலியும் தனிமையும் புரியும். அது ரொம்ப கொடுமையானது. உங்க அம்மா இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு இப்படி தோணுது, அவங்கள திட்டுறீங்க என சொல்லிவிட்டு உணவில் கவனம் செலுத்தினாள். அவள் அழுவதை பார்த்து உள்ளுக்குள் ஒருவித ஆற்றாமை தோன்றத்தான் செய்தது வெற்றிக்கு. ஆனால் எதுவும் சொல்லாமல் உணவில் கவனம் செலுத்தினான். இன்னைக்கு கூட பல்லவி பிரியாணில பல வித்தையை செய்திருந்தார். பட்டை, ஜாவித்ரி, அன்னாசி மூக்கு, இஞ்சி, பூண்டு, ஜாதிக்காய் என மூலிகை பிரியாணி என சொல்லலாம் அந்த விஷயத்துக்கு. அவனுக்கு எந்த பாக்ஸ் கொடுக்க வேண்டும் என சொல்லி அனுப்பியிருந்தார் பல்லவி. அவரின் பாசத்தை நினைத்து மலர் நெகிழ்ந்து பேசிக் கொண்டிருக்க, உண்மையாகவே அவர்கள் இருவரையும் சேர்த்து வைக்கும் முனைப்பில் பல்லவி இருப்பதை பாவம் இந்த குட்டி பெண் அறியவில்லை. பிரியாணி, மட்டன், பூண்டு ரசம், பிரத்யேகமாக வெற்றிக்கு மொத்தத்தில் உணவு விருந்து உள்ளத்தில் தனி இடத்தை பிடித்தது. அதற்கு காரணம் மலர்விழியால் என கூட இருக்கலாம். இருங்க நான் எடுத்து வைக்கிறேன் என மலர் சொல்ல, நீ இரு நான் பாத்துக்கிறேன் என அனைத்தையும் அவனே எடுத்து வைத்து சுத்தம் செய்தான். மலர் அந்த இடத்தை சுற்றி பார்த்து கொண்டே ஒரு டைப் மிஷினில் தட்டியவளுக்கு ஆசை வந்தது. டைப் செய்து பார்த்தால் எப்படி இருக்கும் என தோன்ற மெதுவாக அந்த இடத்தில் அமர்ந்தாள். வெற்றி என்ன செய்கிறான் என எட்டி பார்த்தாள். அவன் உள்ளே போன் பேசிக் கொண்டிருந்தான். மெதுவாக அந்த ஸ்டூலில் அமர்ந்தவள் அவளது பெயரை முதலில் அடித்தாள்.
டக் டக் டப் டப் என ஒவ்வொரு எழுத்தின் சத்தமும் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. உடனே ஏபிசிடி அடித்து பார்க்கலாம் என நினைத்து அவள் தேடி தேடி அடித்து கொண்டிருக்க, உனக்கு டைப்ரைட்டிங் தெரியுமா, ஷார்ட் ஹேண்ட் முடிச்சிருக்கியா என கேட்டுக்கொண்டே வந்தான் வெற்றி. அவனை பார்த்ததும் வேகமாக எழுந்து கொண்டு அசடு வழிந்தவள், அது வந்து சும்மா என அசைவ உணவை சாப்பிட்ட உணவில் எண்ணெய் வித்துக்கள் மொத்தமும் அவளின் செர்ரி உதட்டில் இறங்கியிருக்க அது அழகாக மின்னிக் கொண்டிருந்தது. இரு, உனக்கு ஷீட் வச்சு தரேன், ட்ரை பண்ணு என மிஷினில் ஏ ஃபோர் ஷீட்டை வைத்து லாக் செய்தவன் மை அச்சு சரியாக இருக்கிறதா என பார்த்துவிட்டு இரண்டடி வேகமாக அழுத்திவிட்டு ரிசீவரை தள்ளிவிட்டு அவளிடம் உட்காரு, அடிச்சுப்பாரு என கூறினான். இல்ல வேணாம் என மலர்விழி அப்படியே தயக்கத்துடன் விழிக்க வெற்றி அவளை பார்த்து, இங்க பாரு, ஈஸி தான், முயற்சி பண்ணி பாரு என கூற, இதற்கு மேல் சீன் போட வேண்டாம் என நினைத்தவள் உயரமான ஸ்டூலில் அமர்ந்து கொண்டாள். ம், டைப் பண்ணு என வெற்றி கூற அவளுக்கு மிகவும் படபடப்பாக இருக்க ஒவ்வொரு விரலாக தயக்கத்துடன் அடித்தாள். வெற்றி அவளின் அருகில் நெருங்கியவன், இங்க பாரு, இப்படி இந்த சுண்டு விரல ஏ மேலவை, அப்படியே மத்த விரல்கள் ஏ எஸ் டி எஃப்னு கோர்வையா வச்சு டைப் பண்ணு பாப்போம் என வெற்றி மலரை பின்னால் இருந்து அணைத்து கொண்டிருப்பது போல இருந்தான். அவனுக்கு அது பெரிதாக இல்லை. அவனது கவனம் முழுதும் எழுத்துக்களின் மீது இருக்க மலரின் கன்னங்கள் கொஞ்சம் திரும்பினால் வெற்றியின் உதடுகள் அவளின் கன்னத்தில் படும் அளவு நெருக்கமாக முதன் முதலில் ஒரு ஆணின் வாசனை அவளை தழுவார வைத்தது. உள்ளங்கை வியர்க்க உள்ளுக்குள் இதயம் பந்தய குதிரை போல் ஓடியது. ம், ஃபர்ஸ்ட் டைம் அப்படிதான் இருக்கும் என்றான் வெற்றி. அவள் வெடுக்கென திரும்ப, என்ன கஷ்டமா இருக்கா, இங்க பார் நான் எப்படி பண்றேன்னு என திருப்பிய வெற்றியின் விரல்கள் அந்த மிஷினில் வேகமாக பறந்தது. மலர்விழி மலர்விழி என கோர்வையாக அவன் இடம் விட்டு அடிக்க இப்பொழுதுதான் மலருக்கு மூச்சே வந்தது. அப்போ அவர் டைப் பண்றதை பத்தி பேசுறாரா? நான் கூட தப்பா நினைச்சிட்டேன். எனக்கு இன்னைக்கு ஏன் இப்படி தோணுது என தலையை உலுக்கி கொண்டாள். ஐயோ அப்பா என மூச்சை விட்டாள் மலர்விழி. வெற்றியின் பார்வை அவளை துளைக்க, ஏன் என்னாச்சு என கேட்டாள். உனக்கு எதுக்கு இப்படி வியர்க்குது என வேகமாக ஃபேன் சுவிட்ச் தட்டி விட்டான். அது வியர்க்குது என பதில் கொடுத்தாள். ஆ என அவளை திரும்பி பார்த்தவன், என்ன பதில் இது என அங்கிருந்து நகர்ந்து விட்டான். அதன் பின் அவளை கொண்டு சென்று வீட்டில் விட்டு அவன் செக்யூரிட்டி ஆபீஸ் சென்று விட்டான். வழக்கம் போல இரவு தலையணை தடுப்புச் சுவருடன் புது மல்லிகை தலையில் சூடி கைகளில் அதே மசாலா பால் என வந்தாள் மலர்விழி.
இந்த அம்மாவுக்கு என திட்ட வந்தவன் எதுவும் பேசாமல் அவளிடம் இருந்து வாங்கி குடித்து கிளாஸை கழுவ எழுந்து கொள்ள, குடுங்க நான் போறேன், இல்ல என்னோட வேலைய நான் தான் செய்வேன் என சொல்ல, குடுங்க பரவாயில்ல என மலர் வாங்கி சென்று கழுவி வைத்தாள். அவள் அறைக்குள் வர வெற்றி மலருக்காக காத்திருந்தான். அவளது இடத்தில் படுத்து கொண்டவள் அவனுக்கு முதுகு காட்டினாள். வெற்றி நேராக படுத்திருந்தவன், அது உன்கிட்ட அது சாரி என்றான். மலர் ஆச்சரியமாக திரும்பி அவனை பார்த்தவாறு, என்ன சொன்னீங்க என கேட்க, அது என பெருமூச்சை விட்டவன், சாரி எங்க அம்மாவை நான் திட்டுறதில்ல, எங்களுக்குள்ள இருக்கிற பாண்ட் அப்படிதான், அது கண்டிப்பான பாசம், நீ நினைக்கிற மாதிரி நான் கேர் பண்றது மத்தவங்க கண்ணுக்கு திட்டுறது போலதான் தெரியும், அதுக்கு நான் என்ன பண்ண என சொல்லிவிட்டு திரும்பிக் கொண்டான். அடுத்த நாள் மலர்விழி அவனது நெஞ்சில் இன்றும் அதே போல ஒரு திருட்டு முத்தம். வெற்றி பேசி முடித்த சில மணி நேரத்திலேயே அவளின் உறக்கம் சீரானது. அவனும் உறங்க ஆரம்பிக்கும் நேரம் இதோ தலையணை ஒவ்வொன்றும் நகர ஆரம்பித்தது. கண்களை மூடி இருந்தவனுக்கு மெல்ல மெல்ல உதட்டில் சிரிப்பு வந்து ஒட்டி கொண்டது. அவனது இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பிக்க அவளின் நெருக்கத்துக்கு தவித்து கிடந்தான் வெற்றிமாறன். இந்த உணர்வை சொல்ல வார்த்தைகள் இல்லை. அவள் மொத்தமாக நெருங்கி அவனது மார்பில் தலையை புதைத்து கொண்டு உறங்க ஆரம்பிக்க இன்னொரு கையில் அவனது போனை எடுத்து பார்த்தான். மணி பத்தை தொட்டிருந்தது. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம் என நேரத்தை பார்த்து கொண்டிருந்தான். மணி பன்னிரண்டை தாண்ட மலரின் முகத்தை நிமிர்த்தியவன் மெல்ல மெல்ல அவனது விரகதாபத்தையும் வேட்கையையும் காட்ட ஆரம்பித்தான். உணர்வுகள் அவளுக்குள் சங்கமிக்க துடியாய் துடித்து கொண்டிருக்க மொட்டு மலர்ந்த மல்லிகையின் வாடை அவனை மயக்கியது. உதடுகளில் ஒற்றல ஆரம்பித்ததும் வெற்றியின் கைகள் அவளின் சிறுத்த இடையை தழுவி கொண்டது. உதட்டில் இருந்து உணர்வுகள் அவளின் கழுத்துக்கு தாவ மெல்ல முத்தமிட்டான் கழுத்து வளைவில். உதட்டில் இத்தனை உணர்வுகளா? உடலெல்லாம் ஏதேதோ மந்திரமும் தந்திரமும் செய்ய அவளை தனக்கு கீழ் கொண்டு வந்து மொத்த வேட்கையையும் அடக்கிக் கொள்ளும் வெறி உள்ளுக்குள் தோன்றியது. மலர்விழியின் முகத்தை பார்க்க பார்க்க உள்ளுக்குள் மோகம் வெடித்தது. எனக்கு ஏன் இப்படி தோணுது? டெய்லி இதே போல தோணுதே, இவளை பக்கத்துல வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியலையே என்றவன் அவளின் நெற்றியில் அழுத்தமாக முத்தமிட்டுவிட்டு அங்கும் இங்கும் நடந்தான். தனக்குள் ஏற்படும் உணர்வுகள் அவஸ்தையாக இருந்தாலும் அதை செய் என மனம் பாடாய்படுத்துகிறது. இதுக்கு சீக்கிரமே ஒரு முடிவு கட்டணும் என மீண்டும் வந்து படுத்துக்கொண்டவன் அவளுக்கு முதுகு காட்டி ஒரு சில நொடிகள் தான் படுத்திருப்பான். மலரின் கால் அவனை சுற்றி போட திரும்பி மீண்டும் முத்த வேட்கையை மொத்தமாக முடித்துவிட்டு அவளை அணைத்து கொண்டு உறங்கிவிட்டான்.
அடுத்த நாள் ஆரவாரத்துடன் விடிந்தது. இன்று முதலில் எழுந்தது மலர்விழி. ஐயையோ என வாயை பொத்திக் கொண்டு வெற்றியை பார்த்தாள். எப்படி இவ்ளோ பக்கத்துல வந்தேன், இத அவர் பார்த்தா என்ன ஆறுது என நினைத்தவள் வேகமாக அவனிடம் இருந்து விலகி பாத்ரூம் ஓடினாள். அப்போ வெற்றி எனக்கு கனவுல முத்தம் கொடுத்ததை நினைச்சுக்கிட்டு அவர் பக்கத்துல போய் படுத்துட்டேன், ஐயையோ என தலை தலையாக அடித்து கொண்டாள். ஏய் மலர் பிள்ளை, அது கனவு இல்ல நெஜந்தாண்டி என்பது வெற்றிக்கு மட்டும்தான் தெரியும். ஐயோ என் என இதயம் வேகமாக துடித்தது. வெளியே வந்ததும் அங்கும் இங்கும் நடந்தாள். அந்த நாள் மொத்தமும் அவனது கண்ணில் மலர் படவே இல்லை. என்னாச்சு இவளுக்கு என வெற்றி கண்டு கொள்ளவில்லை. அவனும் அதே நிலையில்தான் இருந்தான். மலர் நேரமே பள்ளிக்கு கிளம்பினாள். பல்லவி உணவை எடுத்துக்கொண்டு வந்தவர், எல்லாமே பேக் பண்ணிட்டியாமா என சுரத்தே இல்லாத குரலில் கேட்டார். ம், தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டேன் அத்த என மலர் வெளியே வந்தாள். சரி, நான் உன்னை பஸ் ஸ்டாப் வரைக்கும் கொண்டு வந்து விடுறேன், வா போலாம் என அழைக்க, டெய்லியும் போறது தானே, புதுசா என்ன இருக்கு, நீங்க வீட்டுல இருங்க, சாயந்தரம் பாப்போம் என நகர்ந்தாள். என்ன சாயந்தரமா என பல்லவி கேட்க, ஆமாத்த என கண்ணை சிமிட்டினாள் மலர். அப்போ நீ நீ வாரம் ஒரு தடவை வரமாட்டியா என பல்லவி கேட்க, இல்ல, இனி டீச்சர் வேலையை மட்டும் பார்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் என்றாள் சிரித்து கொண்டே. அடியே ராசாத்தி, ரொம்ப நல்லது என நெட்டி முறித்தாள் பல்லவி. அவளது மனக்கணக்கில் அப்போ எல்லாமே கைகூடி வரும், கடவுளே எனக்கு என் மருமகளும் மகனும் சேர்ந்து இருக்கணும் என நினைத்தவர் புன்னகையுடன், உனக்கு என்ன வேணும் சொல்லு, நைட்டு நான் செஞ்சு வைக்கிறேன் என கேட்டார். மலர் அவரை பார்த்து, எனக்கு தினமும் நீங்க கொடுக்கிற காஃபி ரொம்ப பிடிக்கும் அத்தை, எனக்காக எங்க அக்கா அம்மா அம்மாவுக்கு அடுத்து நீங்க தான். எங்க அம்மா பாசம் எனக்கு அதிகமா கிடைச்சதில்ல, உங்க கூட இருக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி மனசுக்கு நிறைவா இருக்கு என்றாள். பல்லவியின் கண்கள் நீர் கோர்த்து கொள்ள அவள் ஆதூரமாக கையை பிடித்து அனுப்பி வைத்தாள். எல்லாம் நன்றாக சென்றது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஓடிவிட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக பேசி வெற்றி மற்றும் மலர் இருவரும் சகஜமாக பேசும் நிலைக்கு வந்திருந்தார்கள். ஆனால் இரவில் வெற்றியின் திருட்டுத்தனம் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த திருட்டு முத்தத்துக்கு அடிக்ட் ஆகிவிட்டான். டிக்னிட்டி வார்த்தைக்கு டிக்ஷனரியாக விளங்கக்கூடியவன். அன்றொரு நாள் வேலை விஷயமாக வெற்றி பள்ளிக்கு வருவதை இரண்டு மூன்று முறை கவனித்தாள் மலர். ஆனால் பேசவில்லை இருவரும். அவள் கவனிப்பதைப் போலவே ஹேமாவும் அடிக்கடி வெற்றியை பார்த்து கொண்டிருந்தாள். அதே நேரம் வெற்றி மூன்று ஆட்களை சலித்து செக் செய்து மூன்று நுழைவு வாயிலிலும் இவர்கள் நிற்பார்கள் என சொல்லிவிட்டு அதற்கு உண்டான ப்ராசஸை முடித்துவிட்டு வெளியே வர அவனுக்கு எதிரில் மலர் அவனை பார்த்தவாறே நடக்க அங்கு சம்பந்தமே இல்லாமல் நடுவில் புகுந்தாள் ஹேமா.
வெற்றியின் பார்வை முழுவதும் மலரின் மீது இருக்க, ஹேமா மனதில் வெற்றி தன்னைத்தான் பார்க்கிறான் என நினைத்து கொண்டே இதுக்கு மேல காலம் தள்ளக்கூடாது என அவனை தடுத்து நிறுத்தினாள் ஹேமா. என்னங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என முடியை காதுக்கு ஒதுக்கி கொண்டே ஹேமா வெற்றியிடம் சொல்ல, மலரின் பார்வை மொத்தமாக விரிந்து அவளிடம் இவர்கிட்ட என்ன பேச போற என கேட்டாள். அது கொஞ்சம் பர்சனல் என மலரிடம் சொன்ன ஹேமா, இன்னைக்கு ஈவினிங் உங்களுக்காக வெளியே வெயிட் பண்றேன், ப்ளீஸ் வாங்க, இது ஸ்கூல் டைம், அதான் பர்சனல் பேசக்கூடாது, நீங்க வருவீங்களா என கேட்டாள் ஹேமா. எனக்கு வேலை இருக்கு, வர முடியாது என அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான் வெற்றி. இல்லைன்னா நான் twenty four hour security agency பக்கம் வரவா என கேட்டாள் ஹேமா. மலருக்கு குழப்பமாக, எதுக்கு இவ அங்க போறா, இவரை எதுக்கு முதல்ல பார்க்கணும் என ஆயிரம் கேள்வி மனதை குடைந்தது. சரி வாங்க என சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்று விட்டான். ஏ, என்ன பேச்சு அவர்கிட்ட, அதுவும் அந்த செக்யூரிட்டி ஏஜென்சி பக்கம் அவரை எதுக்கு வர சொல்ற என கேட்டாள் மலர். ஏன்னா அது அவரோடது அண்ட் இது என்னோட பர்சனல், சோ இது சக்சஸ் ஆனதும் சொல்றேன் என சிரித்து கொண்டே ஓடிவிட்டாள் ஹேமா. மலர், நீ ஒரு தத்தி முண்டம், இத கூட தெரிஞ்சு வச்சுக்காம இருக்க. ஐயோ, இது தெரியாம நான் இத்தனை நாளா வாயை பளந்துட்டு பாத்துட்டு இருந்திருக்கேன். நம்ம ஸ்கூலுக்கு செக்யூரிட்டி விஷயமா பேச வந்தாரா இந்த மனுஷன், அதுவும் இத்தனை நாளும் எனக்கு இது தெரியாம போச்சே என நினைத்தவள், இந்த ஹேமா எதுக்கு அவரை பார்க்க போறா என யோசித்து கொண்டே சென்றாள். காலையில் இருந்து மலருக்கு ஒரு வேலை கூட ஓய் ஓடவில்லை. மாலையும் ஆனது. ஹேமா உற்சாகத்துடன் கிளம்பிவிட்டாள். மலருக்குத்தான் உள்ளுக்குள் பிரளயம் வெடித்தது. என்னவா இருக்கும் என வீட்டுக்கு செல்ல நினைத்தவள் மனம் கேட்காமல் செக்யூரிட்டி ஆபீஸ் சென்றாள். ஹேமா ஆர்வத்துடன் வெற்றியிடம் ஏதோ பேசிக் கொண்டிருப்பது தெரிந்தது. வெற்றி சுரத்தே இல்லாமல் பதில் கொடுத்தவன் இறுதியில் தீவிரமாக பேச ஆரம்பித்தான். அவன் பேசுவதை கேட்க கேட்க ஹேமாவின் முகம் நொடிப்பொழுதில் மாறிப்போனது. அவனை பெருமூச்சுடன் பார்த்தவள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். அவள் சென்றதும் ஆவேசமாக வெற்றியை நோக்கி வந்தாள் மலர். ஹலோ, உங்களதான் என அழைத்தாள் மலர். நீ இங்க என்ன பண்ற? அவ உங்ககிட்ட என்ன பேசுனா? ஒன்னும் இல்ல, சும்மா. அதான் என்ன பேசுனா என மலர் கோபத்துடன் கேட்க, என்ன கல்யாணம் பண்ணிக்க விருப்பமா அத வந்து சொன்னா என்றான் வெற்றி. மலர் அவனை விழித்து விரித்து பார்த்து கோபத்துடன் பார்த்தாள். நான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டேன் என்றான் வெற்றி. மலர் அவனை முறைத்து பார்த்தாள். நான் என்ன பண்ணேன்னு என்ன இப்படி பாக்குற? அவ யாருன்னு எனக்கு தெரியாது என வெற்றி அவளின் முகத்தை பார்த்து கொண்டே கூறினான். ஒன்னும் இல்ல என முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு அந்த இடத்தை விட்டு நடக்க ஆரம்பித்தாள். அடுத்த ஒரு சில நொடிகளில் வண்டியுடன் அவளில் அருகில் வந்து நின்றான் வெற்றி. அவள் நகர்ந்து செல்ல, மலர் உனக்கு காது கேட்கலையா, கண்ணு தெரியலையா என அவன் வண்டியை முறுக்க அவனை திரும்பி முறைத்து பார்த்தவள் நடந்து சென்றாள். ஹே நில்லு மலர், டிசிப்ளின் இருக்கா உனக்கு? நீ பாட்டுக்கு போற என வெற்றி அவளின் அருகில் வண்டியை வளைத்து நிறுத்திவிட்டு கையை பிடித்தான். உனக்கு என்னாச்சு? எனக்கு என்ன, ஒன்னும் இல்ல. ஏ சொல்லு. என்ன சொல்லணும்? கையை விடுங்க என விடுக்கென உதற முயற்சி செய்தாள். ஹே டென்ஷன் பண்ணாத, அவ எதுக்கு உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றா என மலர் கேட்க, எனக்கு எப்படி தெரியும் என வெற்றி பார்த்தான். இல்ல, நீங்க தான் இதுக்கு காரணம். அந்த பொண்ணோட மனச மனசுல சபல எண்ணங்களை உண்டாக்கி இருக்கீங்க என வெடுக்கென கூறினாள். வெற்றி அவளை ஆழ்ந்து பார்த்தவன், உன்னோட மனசுல என் மீதான ஈர்ப்பை உருவாக்க முடியாதன்னா எப்படி அவ மனசுல அப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்க முடியும் என்று கூறிவிட்டான். என்ன என்ன சொல்றீங்க என இதயம் வேகமாக துடித்தது. எதுவும் சொல்ல வேணாம், வா வீட்டுக்கு போலாம் என அவன் விடாப்பிடியாக நிற்க வேறு வழி இல்லாமல் வண்டியில் ஏறிக்கொண்டாள். வீடு வந்ததும் அவளை இறக்கிவிட்டான். அவள் வேகமாக உள்ளே செல்ல வெற்றியும் அவளை பின்தொடர்ந்து சென்றான். மலர் என கரகரத்த குரலில் அழைத்தான். அவள் வேகமாக பூட்டை திறந்து கொண்டு உள்ளே சென்றவள் கதவை அடைத்து கொண்டாள். மலரு, கதவை திற, என்ன பழக்கம் இது மலரு என அழைத்தான் வெற்றி. என்னடா ஆச்சு என கேட்டுக்கொண்டே அந்த இடத்துக்கு பல்லவி வந்து சேர்ந்தார். தன் அன்னையை பார்த்ததும் தயங்கிய வெற்றி ஒன்னும் இல்லம்மா சும்மா என சொல்லிவிட்டு வேகமாக பத்திர ஆபீஸ் கிளம்பி விட்டான். என்னாச்சு, கொஞ்சம் கடுகடுப்பா போறானே என அவளுக்கு தோன்ற அதற்குள் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள் மலர். பல்லவி மலரின் முகத்தை கூர்ந்து கவனித்தாள். பெரிதாக எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. முன்பை விட முகம் பளிச்சிட்டது. அவள் யோசனையுடன், எதுக்கு இவன் காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு போனான், சண்டை கூட இல்லையே, மருமக முகம் பளிச்சுன்னு இருக்கே என நினைத்து கொண்டு சமையலறை சென்றாள். மலருக்கு என்ன செய்வது என தெரியவில்லை. அவன் சொன்ன வார்த்தை ஒரு பக்கம் வருத்தத்தை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் கோபம், அதைவிட அடுத்த பக்கம் கரண்ட் ஷாக் அல்லவா அடிக்கிறது. என்னோட மனசை வந்து திறந்து பார்த்தாரா பூமர் ஹீரோ. எல்லாருக்கும் அவரை பார்த்தா சிடுசிடுப்பா கோபமா இருக்கு. ஆனா எனக்கு மட்டும் அப்படி தோணல. சின்ன குழந்தை சாக்லேட்டுக்கு சண்டை போடுற மாதிரி இருக்கு அவரை பார்த்தா என தோன்றியது. அந்த ஹேமா, அவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும், ஏன் முன்னாடி என் புருஷனுக்கு ப்ரப்போஸ் பண்றா என கோபம் வெற்றியை நினைக்க உள்ளுக்குள் ஏதோ ஒரு உணர்வு. இது எப்போது தோன்றியது, எப்பொழுது தோன்றியது? உன் உதட்டோர சிவப்பு பாட்டுக்கு அவ ஆடிக்கிட்டே திரும்பும்போது அவன் ஒரு பார்வை பார்த்தான் பாரு, என்ன பார்வடா என்பதை போல இருந்தது. அப்போத்துல இருந்து இந்த எண்ணம். அப்போ அவர் மனசுல நான் இருக்கேனா? இருப்பேன், அதை சொல்ல தெரியல என குதூகலத்துடன் இருந்தாள் மலர். ஆனால் அங்கே வெற்றியின் நிலை அந்தோ பரிதாபம். அப்போ அவளுக்கு என்ன பிடிக்கல, அதான் கதவை சாத்திக்கிட்டா என ரணமாக உணர்ந்தான். இனி அவ பக்கம் போவே கூடாது, தள்ளி இருக்கணும். இந்த சரவணன் சொன்னதெல்லாம் பொய். அவளோட மனசுல மனசுல இளமாறன் தான் இருப்பான் என கனத்த மனதுடன் வேலையை முடித்துவிட்டு அனைவருடனும் சிடுசிடுப்பாக நடந்து கொண்டான். இரவு வீட்டுக்கு வர மிகவும் தாமதமாகி போனது. இன்று அவனை எப்படி முகத்துக்கு நேராக சந்திப்பது என யோசித்துக் கொண்டே அவனை எப்படி முகத்துக்கு நேராக சந்திப்பது என யோசித்துக் கொண்டே படுக்கையில் விழுந்தவள் தலையணை சுவற்றை அடுக்கினாள். எது எதுக்கு இது என அவளையே முறைத்து பார்த்தது அந்த தலையணை. இப்பொழுது அனைத்தும் கப்போர்டின் மேல் அடுக்கப்பட்டு இருந்தது. உள்ளுக்குள் ஏதோ குறுகுறுப்பு சொல்ல தெரியவில்லை. வெற்றியை நினைத்து கொண்டே அப்படியே உறங்கி போனாள். தூங்கிட்டா என தெரிய அந்த வார்த்தை அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கணும் என அங்கும் இங்கும் நடந்தான். இரவு முழுக்க தூக்கம் ஒரு பொட்டு கூட இல்லை. எப்படி இருக்கும் வெற்றியின் மிஸ்ஸஸிடமிருந்து வெட்கிஸ், அதுவும் மிஸ், அதனால அப்படி இருக்கலாம். அதிகாலை உறங்கி போனான். மலர் எழும் நேரம் வெற்றி சோஃபாவில் அமர்ந்தபடியே உறங்கியிருந்தான். படுக்கையை மொத்தமும் அவள் ஆக்கிரமித்திருந்தாள். ச்ச, என்னால இவருக்கு தூக்கமே இல்லை என நினைத்தவள் அவனுக்கு முன்னால் குளித்து முடித்து தயாராகி வந்தாள். வெற்றி அதன் பின் அவசர அவசரமாக தயாராகினான். அறக்க பறக்க வந்தவன் போன் பேசிக்கொண்டே உத்தரவுகளை பிறப்பித்தான். மலர்விழி புத்தம் புதிய மலராக கிளம்பியிருந்தாள். அவனுக்கு முன்னால் அவள் பஸ் ஸ்டாப்பை நோக்கி நடந்து செல்ல அவளிடம் பேச வேண்டும் என அரைகுறையாக கிளம்பிக் கொண்டே வண்டியை ஸ்டார்ட் செய்து அவளின் அருகில் வண்டியை வளைத்து நிறுத்தினான். மலர்விழி அவன் பக்கம் பார்வையை திருப்பியவள் வித்தியாசமாக பார்த்தாள். இது வெற்றி மாறனா? சட்டை பட்டன் எல்லாம் ஒரு வரிசை விட்டு போட்டிருக்க, கைகளில் வாட்ச் இல்லை, சட்டை டக்கின் செய்யவில்லை, தலை கலைந்து இருந்தது. அவசரமாக உங்ககிட்ட பேசணும் என்றான் வெற்றி. இப்போ பேச முடியாது, சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சு பேசலாம், வீட்டுக்கு தானே வரப்போறேன் என மென்மையாக கூறினாள் மலர். வீட்டுல வேணாம், வெளியில மீட் பண்ணணும், உங்ககிட்ட சில விஷயம் கிளாரிஃபை பண்ணணும் என்றான் வெற்றி. ம், பேசலாமே என வாய்மொழியாக கூறியவள் எங்க வரணும் என கேட்டாள் மலர்விழி. உன்னோட கன்வீனியன்ட் பிளேஸ் எனக்கு ஓகே என்றான் வெற்றி. எங்க ஸ்கூல் பக்கத்துல ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் இருக்கு, அங்க வரீங்களா என கண்கள் மின்ன கேட்டாள் மலர்விழி. ஐஸ்கிரீம் என்றதும் நான் சின்ன குழந்தை இல்ல என்றான் வெற்றி. அப்போ நீங்களே ஒரு இடத்த சொல்லுங்க என்றாள் மலர்விழி கோபமாக. சரி அங்கே வரேன், வெயிட் பண்ணு என கூறிவிட்டு வண்டியை ஸ்டார்ட் செய்தான். அவன் தன்னையும் அழைத்து கொண்டு செல்வான் என அவள் ஆசைப்பட்டாள். ஆனால் கனவு கலைந்தது போல வெற்றி பறந்து விட்டான். பத்திர ஆபீஸ் நுழைந்தவனை அனைவரும் வித்தியாசமாக பார்த்தார்கள். இது வெற்றிதானா என அனைவருக்கும் கேள்வியே எழுந்தது. வேகமாக அவனது அறைக்குள் நுழைந்தவன் சட்டை பட்டனை மொத்தமாக கழட்டி அதன் பின் சரியாக போட்டான். இன்று பெல்ட் அணியவில்லை. டக்குனில்லாமல் ஏதோ போல இருந்தான் வெற்றி. தலையை கோதி சரி செய்தான். அவன் அவனாக இல்லை. அதற்கு காரணம் அவனது மலர்விழியாள்.
கோபால் வெளியே நின்று உள்ள போலாமா வேணாமா என காத்திருந்து யோசித்தான். இது ரெஜிஸ்டர் ஆபீஸ் செல்ல வேண்டியது, அதுக்கு முன்னாடி ஒரு முறை வக்கீல் சரவணன்ட்ட ஒப்புதல் வாங்கிட்டு போனா நல்லா இருக்கும் என தோன்றியது. சார் என தயங்கிக் கொண்டே கோபால் எட்டி பார்க்க, உள்ளே வாங்க என கடுமையாக அழைத்தான் வெற்றி. சார், இந்த டாக்குமெண்ட்டை ஒரு தடவை ஃபைனல் பண்ணிட்டா ரெஜிஸ்டர் ஆபீஸ் போயிடும் என நின்றான். கடைசி நிமிடத்தில் தான் இந்த வேலையை பண்ணுவீங்களா என கோபத்தில் கொதித்தவன் திட்டி அனுப்பினான். அதன் பின் அவசர அவசரமாக வந்த சரவணன், எந்த டாக்குமெண்ட் என்ன கோபால், உன் பாசுக்கு ஏத்த மாதிரி நீங்களும் இருக்கீங்க என வாங்கி ஒரு மணி நேரம் படித்து முடித்து செக் செய்து அடுத்த கட்டத்துக்கு தயாராக சொன்னான். சரிங்க சார் என கோபால் கிளையண்டுடன் ரெஜிஸ்டர் ஆபீஸ் கிளம்பினான். என்னடா பிரச்சனை, எல்லார்கிட்டையும் எரிஞ்செரிஞ்சு விழற, இது என்ன கோலம் வெற்றி என கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்தான் சரவணன். எல்லாத்துக்கும் காரணம் நீதான், நைட்டு நீயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பு, நான் செக்யூரிட்டி ஆபீஸ் போறேன் என சென்று விட்டான் வெற்றி. தாமதமாக கையெழுத்திட வந்த அனைவரையும் திட்டி தீர்த்தான் வெற்றி. இந்த நாள் மிகவும் மோசமாக இருந்தது அவனுக்கு. ஆனால் மலர் இன்னொரு பக்கம் பூத்து குலுங்கும் சோலைவனம் போல இருந்தாள். பூமர் மேன் தனியா கூப்பிட்டு இருக்கிறாரு, என்னவா இருக்கும், ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் நிறைய தடுமாறுறது போல இருக்கே என சிரித்து கொண்டவள், பாப்போம் என்ன நடக்குதுன்னு என மாலை எப்பொழுது வரும் என காத்திருந்தாள். பள்ளி முடிந்ததும் வெளியே வந்தவள் இயற்கை அழகை ரசித்துக் கொண்டே நடந்தாள் மலர்விழி. இன்று அனைத்தும் அவளது கண்களுக்கு மிகவும் அழகாக தெரிந்தது. வெற்றி சொன்ன நேர சொன்ன வெற்றி சொன்ன நேரத்துக்கு டிங் டாங் என வந்து விட்டான். சரியாக ஐந்து நிமிடங்கள் காத்திருந்தான். அதன் பின் நேர விரயம் ஆவது போல தோன்ற உடனே அவளுக்கு அழைத்தான். ஹலோ, யாரு என மலர் அட்டன் செய்து கேட்க, நான் வெற்றி. அச்சோ சாரிங்க, சொல்லுங்க, எங்க இருக்கீங்க என ஒற்றை கேள்விதான் கேட்டான். இதோ வந்துட்டேன், பார்லர் பக்கத்துல செகண்ட் கட் வந்துட்டேன் வந்துட்டேன் என போனை கட் செய்து வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். இந்த நேரம் பார்த்தா முரளி வர வேண்டும். மலர்விழியை கண்டு கொண்டான். கூடவே அவனது கூட்டாளிகள் இருக்க அவளை பார்த்ததும் உணர்வுகள் அவள் பக்கம் உந்தி தள்ளியது முரளிக்கு. ஹே மலரு, என்ன இந்த பக்கம் என கேட்டுக்கொண்டே அவள் பக்கம் வந்தான். அவனை பார்த்ததும் ஐயோ இவன் முகத்திலேயா முழிக்கணும் என வேகமாக நடந்தாள். ஹே நில்லுடி, என்ன வேணான்னு சொல்லிட்டு அவனை போய் கட்டிக்கிட்ட, தம்பிக்கு பொண்டாட்டியா போறவளை தானே பொண்டாட்டி ஆக்கிக்கிட்டான் அந்த பட்டாளத்தான் என போதையில் உளறிக்கொண்டே அவள் பக்கம் நெருங்கினான் முரளி. தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத முரளி, அவ்வளவுதான் சொல்லிட்டேன், வழிய விடு முரளி என மலர் வேகமாக நடக்க, யார் மச்சி அது, என்ன மாப்பிள்ள ஃபிகரா, சொல்லவே இல்ல என அவனது கூட்டாளிகளும் வந்து சேர்ந்தார்கள். மலர் அந்த இடத்தை சுற்றி பார்த்து கொண்டே, யாராவது வருகிறார்களா என தவிப்புடன் விலகிக் கொண்டே வேகமாக நடந்தாள். ஹே நில்லுடி, பதில் சொல்லிட்டு போ. பிரபு மச்சான் இவளோட புருஷனுக்கும் என் அண்ணனுக்கும் ஒரே வயசு தெரியுமா? அந்த அறக்கிழவனை கட்டிக்க ஒத்துக்கிட்டாடா, என்ன வேணான்னு சொல்லிட்டா என்றான் முரளி. முரளி, தேவையில்லாம அவரை பத்தி பேசாத, குடிகார நாய், பொறுக்கி ராஸ்கல், உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்டா என மலர் ஆவேசமாக சொல்லிவிட்டு நடக்க, ஓ தைரியமா கண்ணே தைரியமா என பாட்டு பாடிய முரளி, மச்சி இவளை விடக்கூடாதுடா, தூக்கு, இவளுக்கு நான் யாருன்னு காட்டுறேன் என எதிரில் இருக்கும் அரசு குடிநீர் சின்டெக்ஸை பார்த்தவன், டே கோபி ஒரு கையப்புடி என நெருங்கி வளைத்தார்கள் மலர்விழியை.